Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான தேங்காய்ப்பூ கேக் தான் செய்ய போகிறேன். கோகோனட் கேக்குன்னு சொல்லுவோம், பொல் கேக்குன்னு சொல்லுவோம் சிங்களத்தில் பார்த்தீங்கன்னா. அதுக்கு பிறகு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கோகோனட் கேக், தமிழில் பார்த்தீங்கன்னா தேங்காய் கேக். சரியா நண்பர்களே, அதுதான் செய்ய போகிறேன். தேங்காய் பூ கேக் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்சி கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க கடகடண்டு சூப்பரான சுவையான நல்ல தித்திப்பான தேங்காய்ப்பு கேக் செய்யலாம். பொல் கேக் வாங்க செய்யலாம். தேங்காய்ப்பு கேக் செய்கிறதுக்கு முதல் இங்கால கொஞ்சம் தண்ணி வைக்கிறேன். சாயம், தேயிலை சாயம் ரெடி பண்ணுறதுக்கு சூடாட்டுக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து பேன் கேக்குன்னு அந்த சுருட்டப்பம்னு சொல்லுவோம், இனிப்பு தோசைன்ட்டு நான் செய்வேன் அடிக்கடி. அதுக்கு நடுவில் வைக்கிற அந்த பூரணம் அது செய்ய போகிறோம். அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட. சரியா? அதுக்கு முதல் வந்து கொஞ்சமாக சீனி சேர்க்குறேன். இது வந்து அந்த அப்படியே என்னென்னு சொல்கிறது, அந்த கரமலாகி வரட்டுக்கு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்ல கலராக வருது பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் சீனி வந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துருப்பேன். சரியா? இனி வந்து இப்படி நல்லா கலர் வரணும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கொஞ்சம் விட்டோம்னா கலர் வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துட்டு கலந்துடுவேன். இப்போ இதோட இன்னொரு கொஞ்சமாக சீனி சேர்க்குறேன். திருப்பியும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துருக்குறேன். இப்போ இது கரையட்டுக்கும். இப்போ பாருங்க, சீனி நல்லா கரைஞ்சிட்டு இனி வந்து தேங்காய் பூ திரி வச்சிருக்கிறேன். நல்ல ஒரு ஒரு பாதி பெரிய பாதியாக நடு தேங்காய் பூ திரி வச்சிருக்கிறேன். அதை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவேன்.
இப்போ பாருங்க, இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்களா? இதை அடுப்பை நிப்பாட்டுவோம் ஆறட்டுக்கு. இங்கால பாருங்க, தண்ணி கொதிச்சுட்டு இதில் வந்து ஒரு கொஞ்சமாக தேயிலை சேர்க்குறேன். இப்போ இதில் சாயத்தை எடுப்போமா. இப்போ இந்த சாயத்தை இதில் எடுப்போம். இப்போ இதில் வந்து டேட்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டேட்ஸ் இதில் சேர்ப்போம். சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இருநூற்றி ஐம்பது கிராம் டேட்ஸ், பேரிச்சம்பழம். இதை வந்து இந்த சுடு தண்ணியில் இப்படியே ஊற வைப்போம். இப்போ நாங்கள் கேக் ரெடி பண்ணுவோம். இதில் வந்து பட்டர் எடுத்துருக்கிறேன், பட்டரை சேர்க்குறேன். பட்டரும் வந்து பார்த்திங்கன்னா இருநூற்றி ஐம்பது தான். பட்டரோட சீனி சேர்க்குறேன். இப்போ இது ரெண்டையும் பீட் பண்ணி எடுப்போம். இப்போ பாருங்க, பட்டரையும் சீனியையும் நல்லா பீட் பண்ணி விட்டாச்சு. இனி வந்து முட்டை சேர்க்க போகிறேன். ஒரு ஒரு முட்டையாக சேர்க்க போகிறேன். முட்டையை பாருங்க, நான் உடைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து உடைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல ஒரு முட்டையை சேர்ப்போம். ஒவ்வொரு முட்டைக்கும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் பீட் பண்ணி எடுப்பேன். எந்த பக்கம் பீட் பண்ணுறேனோ அதே பக்கம் தான் நான் கேக் செய்து முடியும் மட்டும் இப்படி இந்த பக்கமே பீட் பண்ணி எடுப்பேன். மாற்றி மாற்றி பேர் நெஞ்சால் இப்படி மாற்ற மாட்டேன். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ ரெண்டாவது முட்டை. ம் இனி இந்த ஓரங்களை இப்படி வளைச்சி விட்டுட்டு மூன்றாவது முட்டை, இது நாலாவது, இது அஞ்சாவது முட்டை. இனி வனிலா எசன்ஸ் சேர்ப்போம். ஒன்று ரெண்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் பீட் பண்ணி எடுப்பேன். இப்போ நல்லா பீட் பண்ணியாச்சு. ஓரங்களை வலிச்சு விடுவோம். வலிச்சு விட்டுட்டு இனி வந்து மா சேர்க்க போகிறேன். இதில் மா எடுத்துருக்கேன் பாருங்க, ஆல் பர்பஸ் ஃப்ளா. இதோட வந்து பேக்கிங் பவுடர் சேர்க்க போகிறேன். பேக்கிங் பவுடர் ஒன்று ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதற்கு அப்படி கலந்து விட்டுட்டு என்னங்க இதில் சேர்த்து அரைச்செடுக்க வேண்டிய.
இதுக்கு தான் இது சரியா என்ன பார்த்தீங்களா நண்பர்களே? என்னடா வருது இல்லை. ம் இப்போ மாவை சேர்த்தாச்சு. ஒருக்கா அப்படியே கலந்து விடுவோம். உடனே நாங்கள் பீட்டரை போட்டோம்னா பறக்கும் மாவெல்லாம். அதால தான் இது ஒருக்கா கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு பீட் பண்ண ஒரு நிமிஷம் பீட் பண்ண வேண்டியதான். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இனி வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் தானே. இங்கே பாருங்கள், இது என்ன தேங்காய் பூ, அதை சேர்ப்போம். இங்கால பாருங்கள், டேட்ஸ் நல்லா ஊறி இருக்குது. அதை எப்படி இருக்கா மசிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி மசிச்சு விட்டாச்சு. இப்போ இதையும் சேர்ப்போம். சேர்த்துட்டு இப்படி கலந்து விடுவோம் இருக்கா. இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு பாருங்கள், இப்படி இருக்கணும். இனி இங்கால காஜுவும் ப்ளம்ஸும் எடுத்துருக்கிறேன். முதல்ல ப்ளம்ஸை சேர்ப்போம். கொஞ்சமாக காஜுவை வச்சுருக்கிறேன் மேலால் தூக்குறதுக்கு. காஜுவையும் சேர்ப்போம். அதுக்கு பிறகு கலந்து விடுவோம்.
பீட்டர் தான் இது.
தேவையில்லை, இப்படி ஸ்பச்சுலாவால் கலந்து விடுவோம். இப்போ ரெடி ஆகிட்டு நாங்கள் நீ ஆயில் பேப்பரை வட்டி எடுப்போம். நான் இதுலேயும் வச்சு இதில் வந்து அடுப்பில் வைக்க போகிறேன், இதில் வந்து அவனில் வைக்க போகிறேன். முதலே நாங்கள் ஸ்டார்டிங்லேயே ஆயில் பேப்பரை வெட்டி வச்சிருவோணும். நான் லேட் லேட் லேட், நீங்கள் ஏர்லியாகவே வெட்டி வச்சிருங்க சரியா? இங்கே பாருங்க, இந்த மாதிரி இப்படி வச்சிட்டு இப்படி ஒரு பென் எடுத்து முதல் கீறுங்க இப்படி. ம் அதுக்கு பிறகு இதை வெட்டி எடுப்போம். ஆ இப்போ இதை வெட்டி எடுப்போம்.
வெட்டிட்டு இங்கால ட்ரேயில் வைக்க வேண்டியது. இப்போ ட்ரேக்கு ஊற்றுவோம். இதுலேயும் இதுலேயும் இதுக்கு ஊற்றுவோமா. இப்போ இதை லெவல் பண்ணி விடுவோம். இந்த மாதிரி இதை ஒரேடியாக அதிலேயே ஊற்றி இருக்கலாம். நான் இந்த ஒரு அவன் இல்லாமல் செஞ்சு பார்க்க போகிறேன் அதில், அதால் தான். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஊற்றியாச்சு. ஒருக்கா அப்படி தட்டி விடுவோம். இப்போ இடைவெளிகள் இருந்தால் சரியாயிடும். இனி மேலால் காஜுவை போட்டு விடுவோம். அதே மாதிரி இங்கே இப்போ அவனை ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. அவனில் வைப்போம். இது நடுவில் வைக்கணுமா என்ன தட்டை வாரேன்னா. இப்போ அவனில் வைப்போம். வச்சுட்டு டெம்பரேச்சர் வந்து நூற்றி எண்பது வைக்கிறேன். டைம் வந்து நாற்பது நிமிஷம் வைக்கிறேன். நாற்பத்தஞ்சு நிமிஷம். நாற்பத்தஞ்சு நிமிஷத்தால் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதுவும் சூடாயிட்டு இல்லைங்களா? இதையும் ப்ரீஹீட் பண்ணியாச்சு நல்லாவே. இதில் வைப்போம். ம் வச்சுட்டு மூடிட்டு இதை நாங்கள் ஒரு இருபது நிமிஷத்தால் இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்தால் பார்ப்போம். ஆக கூட்டக்கூடாது, கணக்காக அப்படி மீடியம் ஹீட்டில் விட்டுருக்கேன். இப்போ பார்ப்போம் எப்படி எங்களோட கேக் வருதுண்டு. சரியா, ரெண்டுலேயும் வச்சிருக்கு, எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ வாங்க கேக்கை பார்ப்போம். இது நிப்பாட்டி வச்சிருந்தேன் நான் அப்போதையே, நான் கணக்காக வந்துட்டுது, நிப்பாட்டி வச்சிருந்தேன் நான் அந்த சூட்டுலேயே. இது அடுப்பில் வச்சது, இப்போ அவனில் வச்சதை பார்ப்போம்.
இப்படி ஒரு டுத்குச்சி வச்சு குத்தி பார்த்தா தெரியும். பார்த்தீங்களா? அப்படி ஒட்டக்கூடாது, ஒட்டாட்டிக்கு ஓகே. இதே மாதிரி இதையும் பார்ப்போம். பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட ஒட்டே இல்லை. இப்போ கொஞ்சம் ஆறட்டுக்கும் வெட்டி பார்ப்போம். இப்போ கேக்கை திருப்புவோம். பார்த்தீங்களா? ஆயில் பேப்பர் எடுப்போம். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, சூப்பராக வந்திருக்கு, பஞ்சு போல். திருப்புவோம் மற்ற பக்கம். ம், இப்போ இந்த கேக்கையும் பார்ப்போம். இது வந்து அடுப்பில் வச்சது பார்த்தீங்களா? இது வந்து கொஞ்சம் அந்த ஹீட் கூடி இருந்திருக்கு. நீங்கள் அடுப்பை தனிச்சே வையுங்க, ஆனால் நல்லா தான் வந்திருக்கு. பெண்ணி வெட்டுவோம். இப்போ வாங்க நண்பர்களே, கேக்கை வெட்டலாம். பாருங்க எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒன்று ஒன்றா வெட்டுவோமா? இப்படி வரணும். ஓ, நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. அந்த சாஃப்ட்டுக்கு டக்குண்டு அந்த என்ன சொல்ல, சூட்டோடு வெட்டக்கூடாது, ஆற வச்சு தான் வெட்டணும். ஆற வச்சு வெட்டினோம்னா அப்படி உழு உதிராது கேக். இப்போ நாங்கள் கெடுவில் சூட்டோடு வெட்டுறோம், சரியா? நீங்கள் ஆற வச்சு வெட்டுங்க. பார்த்தீங்களா எப்படி அவிஞ்சிருக்கு அந்த கேக்? இந்த மாதிரி அவிஞ்சிருக்கணும். இப்போ இந்த கேக்கை வெட்டுவோம். இது நல்லா தான் வந்திருக்கு நண்பர்களே. ஆனால் பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து இடையில அந்த ஜூட் வந்து சுடுதண்ணி வைக்க வந்தவர், அவருக்கு தெரியாமலே தட்டு வந்த கூட்டுப்பட்டுட்டு ஹீட். நான் இடையில ஓடி வந்து என்னடா மணக்குதுன்னு பார்த்தா அடுப்பு வந்து ஹீட் கூடுபட்டிருக்குது. அதெல்லாம் நீங்கள் அடுப்பை வந்து நல்லா தணிச்சு விட்டு அடுப்பில் பேக் பண்ணுறார்கள், பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் நல்லா வந்திருக்கீங்க பார்த்தீங்களா? எப்படி வந்திருக்கு பாருங்க, ஒரு வித்தியாசமுமே இல்லை. அவனில் வைக்கிறதுக்கும் இதுக்கும் சரியாக தான் வந்திருக்கு.
பார்த்தீங்களா, இது அடுப்பில் வச்சது எப்படி வந்திருக்கு, பஞ்சு போல் வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ எங்களோட தேங்காய்பூ கேக் ரெடி, பொல் கேக் ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாமா? வாங்க இங்கே பாருங்க எப்படி வந்திருக்கேன். இன்னும் நல்ல கருப்பு கலராக வேணுமென்று சொன்னால் நீங்கள் அந்த கரமெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்ல கருப்பாக காய்ச்சி எடுக்கலாம். அருமை. நான் கேக் வெட்டும்போது தூளெல்லாம் சாப்பிட்டேன். எப்படி வேறு லெவலாக இருக்கும்.
சூப்பர்.
ஆ
மேலே
உண்மையாகும். ம் சாப்பிடுவேன்.
பஞ்சு போல
கஜு தேங்காய் பூ எல்லாம் கடிபிடிக்க எப்படி இருக்கு?
சூப்பர்.
ரொம்ப நண்பர்களே, கிட்டத்தட்ட அந்த ஒரு கேக் மாதிரியும் இருக்கு என்ன.
ரிச் கேக் இல்லை.
ம் பாருங்க, இதுதான் பூ போல கேக்குன்றது. ம் ஒன்று சாப்பிட்டு டீயும் குடிச்சு அந்த மாதிரி இருக்கும். தேங்காய்ப்பூ நாங்கள் அந்த லெவரியா குள்ளுக்கு வைக்க செய்வோம். ம் அது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க.
ம் ஆமாம்.
அந்த சுவை எல்லாமே வருது நண்பர்களே, அப்படி இருக்கு. ஆஹா ஓஹோ அருமை அற்புதம், வேறு லெவலாக இருக்கு. தம்பி பிடிச்சிருக்கா?
ஓ சூப்பராக இருக்கு.
ம்
ம் கதுவெல்லாம் கிடையாது.
ம் இந்த கஜுவெல்லாம் பாருங்க, நல்லா அந்த என்னன்னு சொல்றது, அந்த அவனில் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு என்ன, நல்லா இருக்கு சாப்பிடக்க.
சின்ன பிள்ளைய சாப்பிட விரும்பி சாப்பிடு.
ம் பேரிச்சம்பழம், காஜு, பிளம்ஸ்.
இனிப்பா நல்லா இருக்கு.
நீங்கள் இதை வீட்டிலேயே பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அவன் இல்லாட்டிக்கு அடுப்பில் கூட செய்யலாம். எந்த அவனில் செஞ்சது சூப்பராக வந்துட்டு நண்பர்களே. நீங்கள் பார்த்த வேலையால் இந்த அடுப்பில் தண்ணி வைக்க வந்துட்டு அவருக்கு தெரியாமலே இது அடு தூண்டுபட்டிருக்கு. நான் திடீர்னு ஓடி வந்து என்னடா மணக்குதுன்னு ஓடி வாரு நண்பர்களே, இங்கே அடுப்பு தூண்டுபட்டிருக்கு. டக்குன்னு தணிச்சிட்டேன். இல்லாட்டிக்கு இது சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் அடுப்பில் பயப்படாமங்க, அந்த மாதிரி வரும். இங்கே பாருங்க, இது அவனில் செஞ்சது, இது வந்து நாங்கள் அடுப்பில் செஞ்சது. இங்கே பாருங்க எப்படி வந்திருக்கு இந்த அடுப்பில் செஞ்சது.
பஞ்சு போல் வந்திருக்கு. இந்த கீழ் பக்கம்தான் இந்த அடுப்பை தூண்டினத்தால டக்குன்னு நிப்பாட்டிட்டேன் கடவுளே என்று ஓடி வந்து. இது அடுப்பில் செஞ்சது. பண்ணுவா நல்லா இருக்கேண்ணே,
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது. ம் இங்கே பாருங்க, இது அடுப்பில் செஞ்சது, அதுவும் அப்படி தான் வந்திருக்கு, பஞ்சு மாதிரி வந்திருக்கு.
நாளைக்கு தங்கச்சி கொடுத்து சாப்பிடு.
ம் செம்மையாக இருக்குது, சூப்பர். அவன் இல்லைண்டா இப்படி அடுப்பில் செய்யுங்க, அந்த மாதிரி வரும். ஒரு இடைவெளிகள் இல்லாமல் வடிவாக மூடி விடணும். அப்போ சரி. கவலையாக போயிட்டு இருந்தது அவனில் வச்சது கொஞ்சம் வந்து அடிபிடிச்சது, இவரெல்லாம் வந்தது. முன்னாடிக்கு செம்மையாக இறக்கி இருப்பேன் நண்பர்களே. நல்ல வேளை நான் கண்டேன் என்ன என்னோட மனக்கு வேறு லெவல். உண்மைக்கும் அந்த மாதிரி வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இது வந்து பொல் கேக்குன்னு சொல்லுவோம் சிங்களத்தில். தமிழில் பார்த்தீங்கன்னா தேங்காய்ப்பூ கேக்குன்னு சொல்லுவீங்கன்னா, இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா கோகோனட் கேக்குன்னு சொல்லுவோம். இந்த ஸ்ரீலங்கன் கோகோனட் கேக் இது சரியா? உங்கள் சேவினம் கூடுதலாக. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த கலர் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கருப்பாக வேணும்னு சொன்னால் நீங்கள் நல்லா இன்னும் நல்ல வடிவாக கரம்பில் இன்னும் கொஞ்சம் நல்ல டார்க்காக காய்ச்சலாம். நான் கணக்காக காய்ச்சி எடுத்துக்கேன்னு சொன்னால் ஆக இருந்தால் கொஞ்சம் கசக்கிற மாதிரி வந்துருமென்று தான் நான் கணக்காக எடுத்துக்கேன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. இது ஒன்று சாப்பிட்டு ஒரு டீயும் குடித்தாலே அந்த மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து விடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க எங்களோட ஸ்ரீலங்கன் பொல் கேக். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டடா. கதைக்க கதைக்க அந்த சுவை அப்படியே இருக்கு நண்பர்களே. அப்படி அந்த என்ன நான் கூடுதலாக பார்த்தீங்கன்னா அந்த அதான் சாப்பிடுவேன் செய்து என்ன ஏன்னா இனிப்பு தோசை அதில் சுவை எல்லாமே வருது தெரியுமா? ம் அடி தூள் வேறு லெவலாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.